அப்புறம் திரை கவர்ச்சி, திரை மயக்கம், என்னமோ சுதந்திர தினத்தை கொண்டாடுறதுல போய் சிக்கி சத்த மாதிரி கொண்டாடிக்கிட்டு நீ சாக வேண்டிய ஆள். ஐயோ, இது அரசு பொறுப்பு இருக்கணும். அப்ப நீ வா குஜராத் கலவரத்துக்கு, மணிப்பூர் கலவரத்துக்குலாம் நீ பொறுப்பு ஏறு, அந்த சாவுக்கு நீ ஏத்துக்க.
ரொம்ப அபத்தமா பேசியிருக்காரு. திமுக அரசு மேல எந்த விதத்திலயுமே குற்றச்சாட்டு வந்துடக்கூடாதுன்றதுக்கு அவர் பக்கம் நின்று பேசுற மாதிரி தெரியும்.
ஏன்னா Tamil தேசிய கருத்தியல்ல இருக்கக்கூடிய யாருமே வந்து அதிகாரத்தின் பக்கமோ அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடியவங்க பக்கமோ நின்று இது வரைக்கும் நம்ம பார்த்தது இல்லை. அவரே தான் ஓப்பன் வாக்குமூலம் கொடுத்தாரு, திமுக ஜெயிக்கிறதுக்காக தான் நாங்க நிக்கிறோம் அப்படின்னு.
மக்கள் வந்து சினிமா மோகத்துல இருக்கிறாங்க, சினிமா பின்னாடியே போறாங்க, கூத்தாடி பின்னாடி போறாங்கலாம் இவரு மக்களை வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து பேசுறாரு. சமீபத்துல வந்து இட்லி கடைன்னு சொல்லி ஒரு படத்துக்கு இட்லி வித்துட்டு இருந்தாரு.
இது துணை முதலமைச்சர் கொடுப்பாரா? இது இதுவே பைத்தியக்காரத்தனமா இருக்கு. இதையும் நம்பி அந்த தம்பிகள் எல்லாம் சேர்ந்து விசில் அடிச்சுட்டு அண்ணன் சொல்லிட்டாரு விஜய் வந்து துணை முதலமைச்சர். விஜய் எங்க சொன்னாரு? இதுதான் இவர் ஒரு காமெடி பீஸா தான் எனக்கு தெரியாது. உன் கட்சியில என்ன கட்டமைப்பு இருக்கு? உன் கட்சியில போன தேர்தல் நின்னவங்க இந்த தேர்தலில் நிக்கிறாங்களா?
இதை விட கேவலமா கொச்சப்படுத்துறதுக்கு TamilNadu ல யாரும் கிடையாது. அரசியல் வந்து Tamil தேசியமும் TamilNadu க்கும் மனித மனித குலத்துக்குமே ஆகும். அப்ப நான் அரசியல் மயப்படுத்தப்படுற இந்த வேலைங்கிறது தான் பொலிட்டிசைசேஷன். சீமான் பண்ணது டீபொலிட்டிசேஷன்.
ஒவ்வொரு சமூக பிரச்சனையில இவங்களோட நிலைப்பாடுல நம்ம விமர்சிக்கும் போது இதே மாதிரி நாம் Thamilar கட்சி தம்பிகள் வந்து நம்மகிட்ட சண்டை போடுறதை நம்ம பார்த்திருக்கோம். அந்த சண்டையில எந்த வித ஒரு தர்க்க இதுவும் நியாயங்களும் இருக்காது. எடுத்த எடுப்புலே உங்களுக்கு மரியாதை இல்லாம தான் அவங்க பேசுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, உங்க வீட்டுல இருக்கவங்கள பற்றி பேசுவாங்க. இப்படி தன்னை ஒரு ஒரு அஹ் கருத்துகளுக்கு காது கொடுக்க முடியாத ஒரு கூட்டத்தை தான் வந்து ஒரு கல்ட் பிஹேவியரை தான் சிறு சீமான் உருவாக்கியிருக்காரு.
உலக Thamilar அனைவருக்கும் வணக்கம். அ நான் அறிவன் ஜெர்மனியிலிருந்து. நம்மோடு வந்து பாலா இணைந்திருக்கிறார். அட்லாண்டாவிலிருந்து ரதீஷ்குமார் இணைஞ்சிருக்காரு. வணக்கம். அண்மையில வந்து நம்ம அண்ணன் சீமான் அவர் பார்த்தீங்கன்னா, அ நிறைய இடங்கள்ல பேட்டி குடுக்குறாரு. அப்படி பேட்டி குடுக்கும்போது சில சில சொற்கள் சொல்றாரு. எதை பத்தினா, அந்த விஜய் பத்தியும், TVK கட்சியை பத்தியும், கரூர் சம்பவத்துல நடந்தது இல்லைங்க, ஒரு துயர சம்பவம், அது பற்றியும். இது வரைக்கும் கொடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒரு பயாஸ்டாவே இருக்கும். பார்த்தீங்கன்னா, ஒரு நடுநிலையான ஒரு அ ஒரு அறிக்கை மாதிரி நமக்கு தெரியல. அதுல வந்து ஒரு சில காணொளிகளை வச்சு நம்ம அவர் அவர் பேசுறது சரியா இல்லையா? அதுல எங்க தவறு இருக்குது? Tamil தேசியர்களாகிய நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அதுல இருந்து? நான் வந்து அந்த காணொளியை வந்து உங்களுக்கு நான் இப்ப பகிர்றேன்.
எப்படியாவது அவனை இழுத்து உள்ள கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும்னு நினைச்சுக்கிட்டு ஐயோ இது அரசு பொறுப்பு இருக்கணும் அப்படின்னு. அப்ப நீ வா குஜராத் கலவரத்துக்கு, மணிப்பூர் கலவரத்துக்குலாம் நீ பொறுப்பு ஏறு, அந்த சாவுக்கு நீ ஏத்துக்க. அவர் இவரும் ஏத்துப்பாரு. என்னங்கய்யா எப்படி இருக்கு?
இது அவர் பேசுனது சரியா இல்லையா?
ரொம்ப அபத்தமா பேசியிருக்கிறாரு அவரு. இது இவ்வளவு பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு, அதுல வந்து இத்தனை மக்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இதை வந்து ஒரு எதோட ஒப்பிடுறாரு பாருங்க. குஜராத்ல நடந்த கலவரத்துக்கு வந்து அங்க அரசு வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாங்களா, இல்ல மணிப்பூர்ல நடந்த கலவரங்களுக்கு வந்து அங்க பொறுப்பேற்றுக்கிட்டாங்களா, அது வந்து விஜய் பொறுப்பேற்றுப்பாரா, அரசை போய் குறை சொல்றாங்கன்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. இதுல வந்து இவர் வந்து அந்த மக்களுக்கு இந்த மாதிரி நடந்ததை வந்து அதை பத்தி கவலை இருக்கா இவருக்கு, இல்ல வந்து தமிழக அரசு மேல திமுக அரசு மேல கலங்கம் வந்துடக்கூடாது, அவங்கள யாரும் குறை சொல்லிடக்கூடாது, இது முழுக்க முழுக்க விஜய் தரப்புலதான் இதை வந்து நம்ம பார்க்கணும், இதை வந்து அரசை வந்து எந்த விதத்திலுமே நம்ம வந்து கை காட்டக்கூடாதுன்ற மாதிரி அதுலயே கண்ணுங்கருத்தமா இருக்கிற மாதிரி இருக்கு. இவருக்கு மக்கள் அங்க உயிர்ந்து இருக்கிறது வந்து எந்த விதத்திலயும் அவருக்கு ஒரு கவலையோ ஒரு பாதிப்போ ஏற்படுத்துற மாதிரி தெரியல. அவர் சொல்றாரு, அன்னைக்கு விஜய் பேசின போது விஜயோட மனசுல வந்து எந்தவித வருத்தமோ ஒரு இதுவோ ஒரு கவலையோ இருக்கிற மாதிரி தெரியலன்னு. இவர் பேச்சுல பார்த்தா இப்ப வெறும் அரசியல் தான் தெரியுது. முழுக்க முழுக்க திமுக அரசு மேல எந்த விதத்திலயுமே குற்றச்சாட்டு வந்துடக்கூடாதுன்றதுக்கு அவர் பக்கம் நின்று பேசுற மாதிரி தெரியுது.
பேட்டி ரொம்ப மிக மோசமான பேட்டி. பாலா சொன்ன மாதிரி எப்படின்னா, இப்ப அரசாங்கம் அப்படிங்கிறவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, அந்த லா அண்ட் ஆர்டரை வந்து அவங்க முழு கண்ட்ரோல்ல இருக்குது. ஆஹ் அப்படி முழு கண்ட்ரோல்ல இருக்கும் போது அவங்கள குறை சொல்லாம அவங்க பண்ணக்கூடிய தவறுகளை எல்லாத்தையுமே பாதுகாக்கிற மாதிரி, அதாவது வலி எளிய மக்கள் கூட நிக்காம பேசும்போது எல்லாமே எளிய மக்களோட நின்று அரசியல் பண்ற மாதிரி ஆஹ் ஒரு வார்த்தை ஜாலங்கள் மூலமாக எல்லா மேடையிலையும் பேசிடுறாரு. ஆனா செயல்பாடுகள்னு பார்க்கும்போது அரசாங்கம் இந்த அரசு இயந்திரத்துக்கு ஆதரவா நிக்கக்கூடிய நிலைங்கிறது வந்து Tamil தேசியத்துக்கு மிக ஆபத்தான ஒரு போக்கு. ஏன்னா Tamil தேசிய கருத்தியல்ல இருக்கக்கூடிய யாருமே வந்து ஒரு அரி அதிகாரத்தின் பக்கமோ அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடியவங்க பக்கமோ நின்று இது வரைக்கும் நம்ம பார்த்தது இல்லை. அதை முத தடவையா சீமான் அந்த டேகை எடுத்துக்கிட்டு Tamil தேசியம்ங்கிற டேகை தான் மேல எடுத்துக்கிட்டு தானா கிளைம் பண்ணிக்கிட்டு, ஆக்சுவலா நம்மெல்லாம் அதில் உடன்பட்டவே இல்லை. இருந்தாலும் தான் Tamil தேசியத்தோட அதிபதி மாதிரியும் தான் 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 அதிபர், நான் Tamil தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கை தான் தான்னு ஊர் பூரா தன்னோட ரசிக குஞ்சுகளை வச்சு எங் எல்லா இடங்கள்லயும் பேசுறாரு.
ம்ஹ்ம்.
பேசிக்கிட்டு திருப்பி அவரே அந்த கிளைமை எடுத்துக்கிட்டு அரசாங்கத்துக்கிட்ட போய் நின்னுக்கிட்டு மக்கள் மேல குற்றச்சாட்டு வைக்கிறதுங்கிறது வந்து மிக மோசமான ஒரு எடுத்துக்காட்டு. இதுக்கு நீங்க அவங்க காட்டக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் பாருங்களேன். அந்த மாநிலத்தை இவன் பண்ணானா, டேய் இந்த மாநிலத்தை நீ பண்ண தப்ப நீ பத்தி பேசுன்னா அங்க பண்ணானா, அங்க பண்ணா இங்க சரியாயிருமா, அங்க பண்றதே தான் இங்க பண்ண சொல்றாரா? இவ்வளவு ஒரு தைரியமா வந்து பிரஸ்ஸை சந்திக்கக்கூடிய இடத்துலயே இந்த மாதிரி பேசுறாருன்னா எனக்கு பிரஸ்ஸை என்ன செய்யறாங்கிற கேள்வியே வருது. இதெல்லாம் எதிர்த்து கேட்கவே இல்லையே.
சமீப காலங்கள்ல அப்படிதான் இருக்கு அவரோட நடவடிக்கை. இப்ப பாத்தீங்கன்னா வேற யாராவது பேச விட்டாங்கன்னா அவங்க வந்து இதை அறத்தின் அடிப்படையில பார்ப்பாங்க. ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இப்படி இருக்குன்ட்டு அவங்களுடைய கருத்தை பொதுவா மேபி முன் வைப்பாங்க. இவர் என்னன்னா ஒரு மனசுல வந்து ஒரு நரேட்டிவை வச்சிருக்காரு. அந்த நரேட்டிவ் வந்து இப்ப நம்ம வந்து கன்வே பண்ணணும்ன்றதுதான் அவரோட குறிக்கோளை தெரியுது இதுல.
இல்ல, அந்த நெரட்டிவ் வந்து இன்னைக்கு ஆளும் அரசாங்கத்தை கேள்வி கேட்கக்கூடாதுங்கிற ஒரு இடத்துக்கு நகர்ந்துட்டு, அந்த அவங்க என்ன ந- இது மொத்தமாவே இந்த அரசியல்ல பாருங்களேன், நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு அப்புறம் இந்த நெரேட்டிவை பில்ட் பண்றது திமுக. அஹ் உடனடியா எல்லா தன்னோட மீடியா சேனல், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு நெரேட்டிவ் எப்போ வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலை எப்போ, அப்போ இவங்க எல்லாம் அமைதியா இருந்தாங்க. ஏன்னா அது மக்களோட வலி அதிகம், அஹ் புதுசா வந்த இளைஞர்களோட வேகம் அதிகம்.
ம்.
இவங்க என்ன எதிர்த்து பேசினாலும் அதை உடைச்சு தள்ளுறதுக்கான அறம் எல்லாத்தோட அந்த மக்கள் நின்னனால, அந்த இளைஞர்கள் நின்னனால இவங்க எல்லாம் கொஞ்ச நாள் சைலண்டா இருந்தாங்க. ஆனா அன்னைக்கு தேதியிலையும் புலிகள் மேலையும் ஆஹ் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து பதினெண்டு அந்த காலகட்டங்கள் எல்லாம் வந்து திமுக வந்து ரொம்ப மூர்க்கத்தனமா ஈழ விடுதலை போராட்டத்தை வந்து அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சாங்க நிறைய இடங்கள்ல. அதுக்காகவே அவங்களோட டீம்ஸ் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா இந்த பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடியவங்க ஆர் கே ராதாகிருஷ்ணன் எல்லாம் நீங்க எடுத்துக்கலாம் உதாரணத்துக்கு. நிறைய பேர் எல்லா பத்திரிகை எல்லா விங் எல்லா திமுகவோட விங்கும் செயல்பட்டுச்சு. அதே மாதிரி ஒரு சூழல் இப்பவும் அவங்க வந்து செயல்படுறாங்க அப்படின்னா விஜயோட த்ரெட்டுங்கிறத அவங்க நேரடியா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, நேரடியா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஓட் பேங்க்ல வந்து அவங்களுக்கு பாதிப்பு வருதுங்கிறத ஃபீல் பண்ண ஆரம்பிச்சோடனே மொத்த திமுகவோட கேங்கும் இறங்குது. அது ஒவ்வொரு அதுல அதுல புதுசா சேர்ந்திருக்க அந்த நாம் Thamilar கேங்கு எக்ஸ்ட்ராவா வந்து இன்னைக்கு எல்லா போட்டியிலையும் தன்னோட கட்சி த கட்சி எப்படிப்பட்டு போனா என்ன, கட்சிக்கு என்ன கொள்கை இருக்குது, அந்த கொள்கைப்படி கட்சி நிக்குதா, அதை தன்னை Tamil தேசிய கொள்கைக்கு தன்னோட கட்சி ஆட்களை வந்து அவரு தயார்படுத்தினாரா, இல்ல தேர்தல் அரசியல்னு எடுத்துக்கிட்டா கூட அந்த தேர்தல் அரசியலை தான் ஜெயிக்கிறதுக்கு தேவையான வேலைகளை அவர் செய்யறாரான்னு கேட்டா அந்த வேலையை எல்லாத்தையும் விட்டுட்டாரு. இன்னைக்கு அவரே தான் ஓப்பன் வாக்குமூலம் கொடுத்தாரு, திமுக ஜெயிக்கிறதுக்காக தான் நாங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. திமுக பில்ட் பண்ணக்கூடிய நெரேட்டிவ்க்கு பலியாகக்கூடிய அத்தனை பேருக்கும் சீமான் தான் வந்து கண்டென்ட் சப்ளையர். ஏன்னா அதை தானே போய் பேசினாதான் போய் சேரும். இடும்பவனம் கார்த்திக்கு வந்து பெரிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு இன்டலெக்சுவல் இதெல்லாம் கிடையாது, ஒரு பேச்சாளர் அவ்வளவுதான். ஆஹ் அதுக்கப்புறம் சாட்டை துரைமுருகன் தெரியும், குற்றவாளி தான். இந்த மாதிரி இவங்களெல்லாம் வச்சு பேசினா எப்படி மக்கள்கிட்ட போய் சேரும், அப்ப நாமளே இறங்கிருவோம் அப்படிங்கிற கணக்குக்கு சீமான் இறங்குன மாதிரி தான் பாக்குறேன். ஸோ அப்ப சீமான் இறங்கிட்டாலே அந்த கட்சி ஆட்கள் எல்லாருமே சீமான் என்ன சொல்றாரோ அதை திருப்பி திருப்பி பேசுறது தானே, ரெக்கார்ட் மாதிரி பேசுறது தானே அவங்களோட வேலையை.
ஆமாங்க. ம்.
இதுல வந்து மக்களை வந்து கேவலப்படுத்துறாங்க.
சொல்லுங்க.
மக்கள் வந்து சினிமா மோகத்துல இருக்கிறாங்க, சினிமா பின்னாடியே போறாங்க, கூத்தாடி பின்னாடி போறாங்கலாம் இவரு மக்களை வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து பேசுறாரு. ஆனா இவரே பாத்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் திரைப்படங்கள்ல நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாத படங்களுக்கு வந்து இவரே உட்காந்துக்கிட்டு ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கிறாரு. இவரே அந்த படம் நல்லா இருக்கு, இப்பதான் சமீபத்துல வந்து இட்லி கடைன்னு சொல்லி ஒரு படத்துக்கு இட்லி வித்துட்டு இருந்தாரு. அவரு போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டு அந்த படம் சிறப்பா இருக்கு, நீங்களாம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இவர் ஒரு பக்கம் இந்த மாதிரி படங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுத்து மக்களை வந்து திரைப்படத்தை பாக்குறதுக்கு இவரே அதுக்கான இதை கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ம், ம், ம்.
அப்ப திரைப்படம் இப்ப பார்த்துட்டு வந்தவங்களை வந்துட்டு இப்ப நீ போய் திரைக்கூத்தாடியா இருக்கிறேன்றாரு. இதுவே ஒரு பெரிய முரணா இருக்கு. இவரே எல்லா திரைப்பட நிகழ்ச்சியிலையும் நடந்து கலந்துக்கிறாரு. எல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு விழால போயிட்டு வந்து நான் வந்து என் தம்பி விஜயை வந்து துணை முதலமைச்சர் ஆக்குவேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப அவருக்கு அந்த புரிதல் இல்லையா?
ம், ம்.
விஜய்க்கு என்ன கெப்பாசிட்டி இருக்கு, அவருக்கு அரசியல் புரிதல் இருக்கா, அவருடைய ரசிகர்கள் பத்தி அப்ப தெரியாதா? இப்ப விஜய் வந்து அவர் சார்பா வந்து அவரோட கூட்டணிக்கு வரல, இல்ல அவருடைய தலைமையை ஏத்துக்கல அப்படின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியில தான் இதை அவர் வெளிப்படுத்துற மாதிரி தெரியுது.
அது I think behind வுட்ஸ்ன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஏதோ ஒரு ஒரு அவார்ட் வீடியோல யார சொல்றேன்னா தம்பி விஜயை தான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தேர்தலுக்கு வராரு, தேர்தல் அரசியலுக்குள்ள வராருங்கிறத தெரிஞ்ச உடனே அவர் வந்து துணை முதலமைச்சர் கொடுப்பாரா? இது இதுவே பைத்தியக்காரத்தனமா இருக்கு. இதையும் நம்பி அந்த தம்பிகள் எல்லாம் சேர்ந்து விசில் அடிச்சுட்டு அண்ணன் சொல்லிட்டாரு விஜய் வந்து துணை முதலமைச்சர். விஜய் எங்க சொன்னார்? இல்ல இவ-, எங்கேயாவது அந்த மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் விஜய் எங்கேயாவது தன்னோட பொ-, ஏதாவது மீடியாஸ்லயோ இல்ல விஜய் கட்சிக்காரங்க ஏதாவது சொன்னாங்களா? விஜய் கட்சிக்காரங்க ரொம்ப தெளிவாவே இருக்காங்க. அவங்க தன்னோட எதிரியா திமுக கட்சியை மட்டும் தான் பார்க்காங்க. ஏன்னா அவங்களோட பலம் திமுகவோட மோதுறதுதான். சீமான்ட்ட வந்து பலம் கிடையாது.
உண்மதான். ம்.
இவங்களா தான் போய் வாண்டடா வண்டியில ஏறுற அந்த வடிவேலோட காமெடி மாதிரி தான் இவர் ஒரு காமெடி பீஸா தான் எனக்கு தெரியாது. உன் கட்சியில என்ன கட்டமைப்பு இருக்கு? உன் கட்சியில போன தேர்தல் நின்னவங்க இந்த தேர்தலில் நிக்கிறாங்களா? இல்ல உங்க கட்சி கட்டமைப்பு இருக்குதா? இல்ல இந்த தேர்தல் சந்திக்கிற அளவுக்கான ஆட்களை உன் கட்சியில வேலை பார்க்கறதுக்கு இருக்காங்களா? இல்ல அதுக்கான வேலை தே-, வேலை திட்டங்களை கடந்த அஞ்சு வருஷங்கள நீங்க ஒர்க் பண்ணீங்களா? எந்த ஒர்க்கும் பண்ணலையே. எந்த ஒர்க்கும் பண்ணாம விஜய் எனக்கு போட்டி, விஜய் எனக்கு போட்டின்னா அவன் போட்டியாவே பார்க்கலையே உங்களை. ஏன்னா அவன் தனக்கு எந்த அளவுக்கு தன்னோட சக்திக்கு நிகரா யாரு போராடுறாங்களோ அவங்களோட தான் போய் நின்னு அவன் போராட முடியும்.
அ நீங்க சொல்லும்போது தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. இப்ப அண்மையில ஒரு காணொளி பேசியிருக்காரு. அத நான் இப்ப நான் வந்து உங்களுக்கு நான் போடுறேன்.
உனக்கு தன்மானம் இருக்கு, சூடு சொரணை இருக்கு, மான மரியாதை இருக்கு. அதை பத்தி கவலைப்படாம போனீங்கன்னா நீ செத்துட்ட. அப்ப உன்கிட்ட பேசி பயன் இல்லை. நீ மயக்கத்தில் இருக்க. ஒரு பக்கம் சாதி மயக்கம், அப்படி அப்புறம் மதம், அப்புறம் சாராயம், அப்புறம் திரை கவர்ச்சி, திரை மயக்கம். என்னமோ சுதந்திர தினத்தை கொண்டாடத்துல போய் சிக்கி செத்த மாதிரி கொண்டாடிட்டு இருக்க நீ. நீ சாக வேண்டிய ஆள் தான். ஆனா இது பரிதாபமா இருக்கு, அதான் பிரச்சனை இருக்கு. இதை மாஸ் அப்படிங்கிறான். இது சமூக தூஸ், சோசியல் டஸ்ட், தூசி. இது ஒண்ணும் கிடையாது. என்ன போதிச்சாலும் அவன் மண்டையில ஏறாது. போதையில இருக்கிறவனுக்கு என்ன போதிப்ப? அதெல்லாம் சரி, ஒரு குவார்டர் இருக்குது, அது விடு.
இப்ப நீங்க அந்த காணொளி பார்த்தீங்க. இதுல அப்பட்டமா அந்த மக்கள வந்து எப்படி அ அதுல அந்த ஒரு இழப்பு நடந்திருக்கு. அவ்வளோ பேர் இறந்திருக்காங்க. அ அந்த இறந்த மக்கள வந்து எப்படி சித்தரிக்கிறாரு பாருங்க. நீ வந்து சாக வேண்டிய ஆள் தான். நீ வந்தா
அது ஒரு விபத்து. அதை வந்து அந்த விபத்தை வந்து இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி யாரும் அங்க பிளான் பண்ணி பண்ணல.
ம்.
நம்ம வைக்கக்கூடிய கேள்விகளே வந்து அந்த விபத்து நடக்கிறதுக்கான காரணமா இருந்தக்கூடிய அதிகாரிகள் செயலாம செயலாற்றாம இருந்ததை பத்தியான விவாதங்களையோ அது பத்தியான கேள்விகளையோ எதுவும் எழுப்பாம இறந்தவங்களையே குறை சொல்றது இருக்குல்ல.
ம்.
வந்தவங்க வந்து ஒரு விபத்துல வந்து குழந்தைகளை பறி கொடுத்துருக்காங்க. எத்தனை குழந்தைகளை பறி கொடுத்துருக்காங்க, எத்தனை பேரு வந்து என்ன கனவுகளோட இருந்திருப்பாங்க, அவங்களோட அவங்களோட இறப்பை வந்து இதை விட கேவலமா கொச்சப்படுத்துறதுக்கு TamilNadu ல யாரும் கிடையாதுங்க. இந்த மாதிரியான நபர்கள் அரசியலை விட்டு தொடச்செறியப்பட வேண்டும். இவங்களோட அரசியல் வந்து Tamil தேசியத்துக்கும் TamilNadu க்கும் மனித மனித குலத்துக்குமே ஆபத்தான நபர்கள். இவ்வளவு தூரம் அந்த இவனுக்கு என்ன சென்சிட்டிவ் இருக்கு சொல்லுங்க? இவ்வளவு பேர் இறந்திருக்காங்க, இவர் என்ன நாற்பது நாள் சாப்பிடாம இருந்தாரா? இவர் என்ன இவங்க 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 அடுத்த நாளே போய் ஜிம்முக்கு போய் எல்லாம் சேர்ந்து பரிவாரங்களோட நின்னு போட்டோ போடலையா? வேணா தொக்கம் தொண்டை அடைக்கவா உட்காந்துருந்தா? எவ்வளவு அரசியல் படுத்துறாங்க பாருங்க. இந்த ஒரு இறப்பை வந்து இதுக்கு விட கேவலமா அரசியல் படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரியான கட்சிகள் வந்து மிக ஆபத்தான். நீங்க அந்த அந்த வீடியோல கேட்டீங்களா விசில்? அப்ப விசில் அடிச்சா குஞ்சுகளா தான் நீ உன் அரசியல் மயப்படுத்தி வச்சிருக்கிற உன் கட்சி ஆட்களை, இல்ல உன் கூட்டத்துக்கு வரக்கூடியவங்களை.
ம், ம்.
சரி, இப்போ இதுக்கு இன்னொரு பாயிண்ட் சேர்த்து சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் பாலா உங்களோட கருத்துக்கள் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது அரசியலை ஒட்டி ஈழத்தமிழர்களோட வழியில இருந்து பிறந்த கட்சின்னு சொல்லக்கூடிய நாம் Thamilar கட்சியில வந்து சேர்ந்தவங்க அத்தனை பேருமே அரசியல் மயப்படுத்தப்பட்டவங்க. ஏன்னா அன்னைக்கு இருக்கக்கூடிய TamilNadu ல ஆறு கோடி பேர்ல அத்தனை பேரும் வந்து அந்த போராட்டங்களுக்கு வரல. ஏன்னா அந்த போராட்டங்கள்ல நம்ம நின்னோம், நமக்கு தெரியும் எத்தனை பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அடக்குமுறைகளை நம்ம பார்க்கும்போது ஏன் இந்த அரசாங்கம் நம்மளை அடக்குமுறை செய்யுது அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு வந்துச்சு. அப்போ அன்னைக்கு வந்தவங்க அத்தனை பேருமே ஏதோ Tamil சமுதாயத்துல நடக்கக்கூடிய தவறுகளை நான் கேட்கணும், அது தவறு நடக்குது, இத்தனை லட்சம் பேரை கொல்றான், இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் அதுக்கு துணையா நிக்குது அப்படின்னா இது இந்த சிஸ்டம்குள்ள ஏதோ ஒரு தவறு இருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து அதுக்கப்புறம் வந்து நிறைய படிக்கிறாங்க. படிச்சு அரசியல் மயப்படுத்தப்பட்டு வந்தவங்க எல்லாமே இன்னைக்கு அப்படி வந்தவங்க தான் நாம் Thamilar கட்சியில இருக்கக்கூடியவங்க. அந்த மாதிரி கட்சிக்குள்ள இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்த இவருக்கு நிர நிர்வாக திறமை இன்மையின் காரணமா தான் எல்லாம் வெளியேற கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி இன்னைக்கு தற்குறி கூட்டங்களா, அதுவும் தற்குறி கூட்டங்கள்னா அரசியல் படுத்தப்படாம தற்குறிகள் இல்லை, இந்த இவங்க எல்லாருமே வந்து தன்னுடைய சுய லாபத்துக்காக கட்சிக்குள்ள இருக்கக்கூடியவங்களை மட்டும்தான். இதுல இருந்து ஏதாவது பணம் சம்பாதிக்க முடியுமா, இல்லைன்னா இது இதன் மூலமா ஏதாவது ஒரு ஒரு ஆதாயம் அடைய முடியுமாங்கிறதுக்காக கட்சியில இருக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சி கும்பலா மட்டுமே இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்கிறாரு சீமான். ஆனா அதே அதர் அது இதுல பாருங்களேன், விஜயோட வருகைன்னு பாருங்க, வெறும் தற்கொலை கூட்டம். நீங்க சொன்ன மாதிரி விஜய் வந்து ரசிகர் கூட்டம், பாலாபிஷேகம் பண்ணிட்டு போஸ்ட் அடிச்சிட்டு இருந்த கூட்டம் தான். அந்த கூட்டத்துக்கு TamilNadu ல நடக்கக்கூடிய அரசியல்னா என்னன்னு தெரியாது. அவங்க ரெண்டாயிரத்தி எட்டுல இவங்க அரசியல் மயப்படுத்தப்பட்டு வந்த ஒரு கூட்டம் இன்னைக்கு தற்கொலையா நிக்கிறதுக்கும், ஒரு சினிமா ரசிகர்களா இருந்தக்கூடியவங்களை கொண்டு போய் நீங்க அரசியல் ஒவ்வொரு ஒவ்வொரு அரசியல் இவர் கத்துக் கொடுத்துட்டு இருக்கிறாருல, இது எந்த வகையில வந்து நீங்க உங்க தலைமை பண்பு இல்லைங்கிறீங்க?
சரி. ம், ம்.
இந்த கட்சி எப்படி வந்து Tamil TamilNadu க்கு தேவையில்லாத கட்சியா எப்படி போயிரும்? இவர் சொல்லக்கூடிய இந்த எந்த இதுவும் இவன் மண்டையில ஏறாது, எல்லாம் குடிகாரனா இருக்கான், எல்லாருமே தற்குறியா இருக்கான் அப்படின்னு பொதுப்படையா மொத்த மக்களையும் நீங்க அப்படியே நெக்லெக்ட் பண்ணி அனுப்புறதுங்கிறது வந்து எவ்வளவு மோசமான அரசியல். இவர் எத்தனை TamilNadu ஓட பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து குரல் கொடுத்திருக்காரு. அத்தனை அத்தனை விஷயமும் இந்த ஒண்ணுமே தெரியாத இந்த ரசிகர் கும்பலா இருந்த இருந்த கட்சிக்காரங்க.
இன்னைக்கு அத்தனை அரசியலுக்கும் புரியும் புரியும் தானே, படிக்காம இருக்க போறது இல்ல. அவங்க தலைவர் ஒரு விஷயத்தை கொண்டு போய் நிறுத்துறாரு, அந்த விஷயத்தை கவனிக்கிறாங்க, அந்த விஷயத்தை படிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க அரசியல் மயப்படுத்தப்படுறான். அவனை அரசியல் மயப்படுத்தப்படுற இந்த வேலைங்கிறதான் பொலிட்டிசைசேஷன். சீமான் பண்ணது டீபொலிட்டிசைசேஷன். இருக்கக்கூடிய பாப்புலேஷன் எல்லாத்தையும் நீ அரசியலே வேண்டாம், நீ தற்குறியா இரு, நீ எனக்கு விசிலடி அவ்வளோங்கிற கணக்குல மட்டுமே அரசியல் செய்தவர் சீமான். சீமான்
நீங்க சொன்னீங்க இல்லையா? விஜய் ரசிகர்கள் வந்து தற்குறிகள் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம நான் அந்த மாரி நான் பார்க்கல. எல்லா கட்சியிலயுமே தற்குறிகள் இருக்கிறாங்க. படிச்சவங்களும் இருக்கிறாங்க. வயசானவங்க இருக்கிறாங்க. நல்ல தொழில் முனைவோர்களா இருக்கிறாங்க. அப்ப இது எப்படி பார்க்கணும்னா, விஜய்னா படம் மட்டும் தான். ஆனா அதர்ஸ் பார்ட் யாரும் பார்க்கறது இல்ல. விஜய் பின்பற்றா பின்பற்ற ஒரு ஐடி கம்பெனில வேலை செஞ்சது இல்லையா? இல்ல வந்து வெளிநாடுகள்ல இல்லையா? இல்ல நல்லா சிந்திக்கக்கூடிய ஆளா இருக்க முடியாதா? எப்படி அப்படி சொல்லலாம்? ஆனா
இது வந்து நெரேட்டிவ் பில்டிங் தான் பாக்குறேன். இதோட கனெக்ஷன் வந்து அந்த திமுகவோட நெரேட்டிவ் பில்டிங் தான் விஜய் கட்சிக்காரங்களை எல்லாரையுமே தற்குறின்னு காட்டுறது, அதன் மூலமா அந்த ஓட்டுகள் அவங்க அவங்களோட ஓட்டை செல்லா ஓட்டுகளாக்கப்படுறது. இது வந்து அகைன் ஒரு பூனை கண்ணை மூடிட்டு உலக ரெண்ட கணக்கு தான். இவங்க நினைக்கிறது கிரவுண்ட் ரியாலிட்டி இல்ல. Ground reality is totally different.
ம், ம், ம்.
அவன் அவன் ரொம்ப தெளிவாவே இருக்கான். அவன் ரொம்ப தெளிவா இருக்கிறனால தான் விஜய் கட்சிக்காரங்க யாருமே சீமான் இவ்வளவு கத்தியும் சீமான் கட்சிக்காரங்களை விட்டு இவ்வளவு கேவலமா தரக்குறைவா மூன்றாம் தரமா பேசியுமே அவங்க யாருமே ரியாக்ட் பண்ணல.
ம், ம். ம்.
ஒரு ஒரு எமோஷனலா இருந்துச்சு.
ஆமா.
இதே மதிமுக வச்சு மத்த கட்சி என்ன இந்த இங்க அடிக்க போயிருப்பானுங்க, ஏதாவது நடந்திருக்கும். சீமா TVK ல இருந்து யாருமே அந்த மாதிரியான ஒரு செயல்பாடுக்குள்ள இறங்கல பாருங்க. அப்போ அவங்க ஒரு மெச்சூரிட்டியை காட்டுது.
ஆமாங்க.
அவங்க அவங்க தன்னோட எதிரி யாருங்கிறத தெளிவா இருக்கிறாங்க.
ஆமா.
என் திமுக எனக்கு எதிரி, திமுகவோட என் சண்டையை நான் நடத்திக்கிறேன், நீ யாருமே எனக்கு எதிரி கிடையாது அப்படிங்கறதுல அவங்க தெளிவா இருக்காங்க.
அந்த அந்த காணொலியில அவர் பேசுறது வந்து ரொம்ப அபத்தமா, ரொம்ப அநாகரிகமான பேச்சு. ஒரு கட்சியின் தலைமை பொறுப்புல இருக்கிறவர் வந்து அவருடைய தொண்டர்கள் முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு பேச்சை பேசுறது வந்து வியப்பா இருக்கு. இது வந்து இப்ப நம்ம எதோட ரிலேட் பண்ண முடியும்னா, ஒரு திமுகல இருந்து ஒரு நான்காம் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர்கள் வந்து அவங்களுடைய தெரு முனை கூட்டங்கள்ல வந்து இந்த மாதிரி கண்ணாபின்னான்னு பேசுவாங்க, வாய்க்கு வந்து வார்த்தைகளை பேசுவாங்க, மக்களை இழிவா பேசுவாங்க, அந்த மாதிரி பேச்சு இருக்கு.
ம், ம்.
இவர் Tamil தேசியம் தன்னுடைய கொள்கைன்றாரு, ஆஹ் அறம் அறம்ன்றாரு, மாண்புன்றாரு. ஆனா அவருடைய மாண்பு, அவருடைய மரியாதை இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு தமிழர்களுக்கு எதிரான அரசியல் பண்றவங்க கிட்ட காட்டுறாரு. ஆனா பொதுமக்கள் கிட்ட அவர் எப்படி அவருடைய இதை காட்டுறாரு பாருங்க, எவ்வளவு இழிவான பேச்சு.
ம், ம்.
இதை பார்த்து அவங்களுடைய தொண்டர்களுக்கு வந்து விசில் அடிக்கிறாங்க, கை தட்டுறாங்க. அப்போ இது வந்து ஃபாலோ பண்ற மக்களையே வந்து ஒரு நாசி கும்பல் மாதிரி ஆக்கி விடுறாரு அவரு. அப்ப அவங்களுக்கும் இந்த மனநிலை தானே இருக்கும் மக்கள் மேல. எப்படி அவங்க வந்து இவங்க சொல்றாங்க இவங்க ஆட்சிக்கு வந்து அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோன்ட்டு, இது வந்து இவங்க ஆட்சிக்கு வந்தா இவங்க சொல்ற இருக்கிறதுல பெரிய பாசிச சக்தியா வருவாங்கன்னு தான் நமக்கு பயத்தை தான் ஏற்படுத்துது.
ம், ம்.
இதை வந்து நம்ம விபத்தோ இல்லைன்னா தெரியாம நடந்ததோன்றது வந்து இப்ப நம்ம விசாரணை நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ அங்க இருக்கிற பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து விஜய் மேல எந்த குறையும் சொல்லல.
ம், ம்.
ஆனா அரசு வந்து இதை செய்ய தவறிட்டாங்க, அதை செய்ய தவறிட்டாங்க, இங்க இதை இதை பண்ணிருக்கலாம் அதை பண்ணிருக்கலான்ட்டு இந்த எக்கச்சக்கமான குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
அதுவும் பாத்தீங்கன்னா அந்த உடற்கூறாய்வு நடத்தணும்.
ம், ம்.
அதுலயும் பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டே நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அதனால நம்ம வந்து இதை நம்ம முதல்ல இதை விபத்துன்னு சொல்ல முடியுமான்றது நம்ம வந்து இந்த விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு தெரியும். இது யார் மேல தவறு இருக்கு, அரசு எந்தெந்த இடத்துல வந்து இதை வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு வந்து எந்த விதத்திலாவது காரணமா இருக்குமான்றது வந்து விசாரணை முடிவு தான் நம்ம சொல்ல முடியும்.
ம், ம்.
இதே மாரி இன்னொரு ஒரு காணொளி கூட பார்த்தேங்க. இப்போ விபத்து நடந்தவங்களுக்கு ஒரு நிவாரண உதவி செய்யறதையும் கிண்டல் பண்ணி, கேலி பண்ணி, அ ரொம்ப கொடூரமான ஒரு ஒரு வீடியோங்க அது. அ இரண்டு பேரு அ இரண்டு குழந்தைய பறி குடுத்த ஒரு அம்மா வந்து நிவாரணம் வழங்குன இடத்துல, அவங்க வந்து எப்படி இருந்தாங்க?
ம்.
என்ன மாரி சிரிச்சுட்டு இருந்தாங்களா? இதெல்லாம் என்ன மாரியான மனநிலைங்க?
இது சோஷியல் ஸ்பேஸ்ல நிறைய எழுதுறாங்க அதை பத்தி. அதை வந்து அந்த அம்மா வாங்கிட்டு சிரிக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன அந்த மாதிரி குழந்தை போயிட்டாங்கனாலும் நிறைய பணம் கிடைச்சிருச்சு, இன்னும் ரெண்டு வருஷத்துல குழந்தை பெற்றுட்டு அடுத்த கூட்டத்துக்கு போயிட்டு அங்கேயும் போயிட்டு குழந்தைய விட்டாங்கன்னா இன்னும் பணம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப எந்த அளவுக்கு ஒரு இவ்வளவு பெரிய இழப்பு மக்களுக்கு நடந்திருக்கு, பொதுமக்களுக்கு. இவங்க வந்து மத்தவங்க கிட்ட சொல்றாங்க இதை வந்து இவ்வளவு பெரிய இது நடந்திருக்கு, மத்தவங்க எல்லாம் விஜய் வந்து அதை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கலன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இவரோட இவரோட பேச்சை பார்த்து வளர்ந்திருக்க அவங்களோட பச அவங்களோட தம்பிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு இழிவா அவங்கள வந்து பேசியிருக்கிறாங்க. நிறைய பேர் சொல்றாங்க இவங்க வந்து இதுக்காகவே பண்ணிருப்பாங்க, நாளைக்கு அங்க இருக்கிற ஏரியால இருக்கிறவங்க எல்லாம் நாளைக்கு கூட்டத்துக்கு அமிச்சு காசு பாக்குறது பார்ப்பாங்க, அந்த மாதிரி இவ்வளவு இழிவா மக்களை பேசிக்கிறாங்க. இவங்க நாளைக்கு எப்படி மக்கள் கிட்ட ஆதரவு எதிர்பார்க்கறாங்க தெரியல. இவங்களுக்கு வந்து தேர்தலில் மக்கள் எப்படி ஆதரவு கொடுப்பாங்க?
இல்ல இவங்கெல்லாம் எப்படி இவங்க ஏன் இவங்கெல்லாம் Tamil தேசியர்கள் சொல்லிக்கிற வெக்கமா இல்ல?
இவங்க Tamil தேசியத்துக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. Tamil தேசியம்ங்கிறது வந்து தேர்தல் அரசியலோட மட்டுமே பொ பொருத்தி பார்க்கவே முடியாது நம்ம.
இல்ல.
இந்த கட்சி தேர்தல் அரசியலுக்கான கட்சி மட்டும் தானே.
புரிஞ்சது.
அது இந்திய அர அ ஜனநாயகத்துக்கு உட்பட்டு அது இயங்கக்கூடிய ஒரு கட்சி மட்டும் தானே. இவங்க மட்டுமே எப்படி Tamil தேசியத்தோட ஒற்றை நம்பிக்கையா மாற முடியும்?
அதாவது
அதுவே ஒரு பைத்தியக்காரத்தனம் இல்லையா?
அதாவது நாம் Thamilar கட்சி நாம் Thamilar கட்சியே Tamil தேசிய கட்சியே கிடையாது. என்ன பொறுத்தவரைக்கும் நான் அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா அவங்ககிட்ட Tamil தேசிய கொள்கையே ஒழுங்கா இல்ல.
நிறைய நல்ல உணர்வாளர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து அந்த கட்சியை வந்து பிள்ளை என்ன சொல்றது, அது ஒரு தூண்களா இருந்து அந்த கட்சியை எழுப்பினவங்க இப்ப பல பேர் அந்த கட்சியில இல்ல. இப்ப இருக்கிறவங்களும் நல்ல உணர்வாளர்கள் சில பேர் பயணிச்சாலும் அவங்களும் அதை சகிச்சுட்டு தான் போயிட்டு இருக்கிறாங்க.
ம், ம்.
என்ன பண்றது, இப்படி பேசுறாரு, ஐயோ இப்படி பேசிட்டாரு, அவருக்கு கிட்ட போய் மைக்க நீட்டினாலே பய பயப்படுறாங்க. அவரு அண்ணன் இப்படி பேசிட்டாரு, நம்ம எப்படி அதை முட்டு கொடுக்க போறோம்ட்டு ரொம்ப நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க.
ம், ம்.
அவங்க கட்சியில தொடருவாங்களான்றதே ஒரு சந்தேகத்துக்குரியதுதான். அடுத்த அடுத்த தேர்தல்ல இவர் வந்து இப்ப போன தேர்தல்ல வந்து எட்டு சதவீதம் ஆறு சதவீதம் எடுத்ததா சொல்லிட்டு இருக்காங்க.
<laughs>
இவங்க இந்த மாதிரி பேசிட்டே இருந்தாங்கன்னா இவங்க வந்து அடுத்த தேர்தலில் டெபாசிட் வாங்குவாங்களான்ட்டு.
சரி, இது அந்த
அதாவதுங்க இவங்களுக்கு கட்சி வந்து ஜெயிக்கணும்ன்ற எண்ணமே கிடையாது. வெற்றி அடையணும்ன்ற எண்ணம்லாம் கிடையாதுங்க.
ஆமா.
இவங்க இது விரும்புறாங்க. இது இப்படிதான் இருக்கணும். இதுல வந்து ஒரு ஒரு வருஷமா ஆட்கள சேர்த்துக்கிட்டே இருக்கணும். வெளியில போவாங்க, சேர்த்துவாங்க, வெளியில போவாங்க. அஜெண்டா மாரி.
ஆமா, இது பேட்ச் மாதிரி தானே.
இது இப்படியே தான் இருக்கும்.
எத்தனை பே- பேர் இதோட பார்த்துட்டோம். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டங்கள்லயும் ஒவ்வொரு நிகழ்வுகள்ல ஒரு கணிசமான நபர்கள் வந்து Tamil தேசியம்னு நம்புறவங்க இந்த கட்சி எதை பொறுத்து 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 தான் இருந்திருக்காங்க. என்னைக்குமே அண்ணன் பண்ணது சரி அப்படின்ற மாதிரிலாம் இல்ல. இவர் பண்ணக்கூடிய தவறுகளை பொறுத்து பொறுத்து ஒரு கட்டத்துல பொறுக்க முடியாம கொஞ்சம் பேரும், அதுக்கு அடுத்த கட்டத்துல இன்னும் கொஞ்சம் பொ- பொறுக்க முடியாம கொஞ்சம் பேரும். அது இன்னைக்கு கரூர் சம்பவத்துல விஜய் எல்லாம் விட்டுருவோம். அந்த மக்களோட மக்களோட என்ன ஓட்டத்துக்கு எதிரா நீ போய் அரசியல் பண்ணி ஜெயிக்க முடியாதுன்னு நம்பும் போது அப்பவும் ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து வெளியேறிட்டே இருப்பாங்க.
ம்.
இப்படி இவங்க கட்சியில தொடர்ச்சியா வெளியேற வெளியேற புது பேட்ச் பசங்களும் உள்ள வந்துட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு நம்மள்ட்டே அதை நம்மகிட்டயே வந்து சமூக வலைதளங்கள்ல மோதுறதுல பார்க்க முடியும். இதை வந்து ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்திருக்கோம்.
ம், ம்.
பத்து வருஷம் முன்னாடி இவன் தொடர்ச்சியா ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒவ்வொரு சமூக பிரச்சனையோட இவங்களோட நிலைப்பாடுல நம்ம விமர்சிக்கும் போது இதே மாதிரி நாம் Thamilar கட்சி தம்பிகள் வந்து நம்மகிட்ட சண்டை போடுறதை நம்ம பார்த்திருக்கோம்.
ம்.
அந்த சண்டையில எந்தவித ஒரு தர்க்க இதுவும் நியாயங்களும் இருக்காது. வே- எடுத்த எடுப்புலே உங்களுக்கு மரியாதை இல்லாம தான் அவங்க பேசுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, உங்க வீட்டுல இருக்கவங்கள வச்சு பேசுவாங்க. இப்படி தன்னை ஒரு ஒரு அஹ், கருத்துகளுக்கு காது கொடுக்க முடியாத ஒரு அஹ், கூட்டத்தை தான் வந்து ஒரு கல்ட் பிஹேவியரை தான் சிறும சீமான் உருவாக்கியிருக்காரு. சீமானை நீ கேள்வியே கேட்கக்கூடாது, அவர் வந்து எனக்கு கடவுள் மாதிரி. இப்ப கிட்டத்தட்ட இதே ட்ரைட்டை வந்து நீங்க திராவிட கழகத்தோட பொருத்தி பார்க்கலாம். அங்க இருக்கக்கூடிய பெரியாரிய பிம்பம் உங்களுக்கும், பெரியார கடவுள் மாதிரி போதிச்சவங்களுக்கும், இன்னைக்கு சீமான கடவுள் மாதிரி போதிச்சவங்களுக்கும், அங்க திராவிடத்துக்கு அவரு தான் ஒற்றை தலைமை அப்படின்னா Tamil தேசத்துக்கு இவர் தான் ஒற்றை தலைமைன்னு கொண்டு போய் நிறுத்துறது இருக்குல்ல. கிட்டத்தட்ட அவரு அவர்கிட்ட இருந்து என்னென்ன தப்பு விட்டாரோ அது எல்லாத்தையுமே சரி பண்ற வேலையில தான் இன்னைக்கு சீமான் இருக்கிறார். அதே அதே ட்ரைட்ஸ் தான் நீங்க பார்க்கலாம். திராவிடத்துல என்னென்ன பண்ணாங்களோ அதே அயோக்கியத்தனம், அதே மாதிரி மக்களை அசிங்கமா பேசுறது, இல்ல எதிர்கருத்து வச்சு ஒருத்தர் யாராவது வந்தாங்கன்னா அவங்களோட இவ- ஆ, இவங்க பரிணாம வளர்ச்சி இவங்களுக்கு அதுக்கு அடுத்த லெவலுக்கு போயிடுறாங்க.
அத விட மோசமா போயிட்டாங்க. <laughs>
இப்ப இதுல எங்கேயாவது மனிதத்தன்மைங்கிறது இருக்கா? அந்த மனிதத்தன்மைங்கிறதே இல்ல. அப்புறம் என்ன அனைத்து உயிருக்குமான அரசியல்னு பேசுறது? பேச்சுல மட்டும் இது. உன் சொந்த கட்சிக்காரன் நீ எவ்வளவு கேவலமா திட்டிருக்க. இவங்க இந்த பணம் வந்து நிவாரண தொகையை இவ்வளவு தூரம் சொல்றாங்களே, விக்னேஷோட இறப்புக்கு இவங்க நிவாரண கலெக்ட் பண்ணி இவங்க பண்ண அநியாயம் தெரியும்ல.
ம், ம்.
இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இருக்குது தானே. அந்த அந்த பணங்கள் வந்து அந்த குடும்பத்துக்கு போய் சேர்ந்துச்சா?
ம். தெரியா
இவங்க இவங்களுக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்கு அதை நிவாரணத்தை பத்தி பேசுறது? எந்த இடத்துல இவங்க வந்து சரியா நடந்துக்கிட்டாங்க, எந்த இடத்துல இவங்க நேர்மையா நடந்துக்கிட்டாங்க, எந்த இடத்துல இவங்க நியாயமா இருந்துக்கிட்டாங்க? மக்களுக்கு எதிரான அரசியல் பண்றது மட்டுமே சீமான் இத்தனை கடந்த காலங்கள்ல பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அதை ஒவ்வொரு காலகட்டங்கள்லயும் தன்னோட பேச்சு திறமையாலையும் அதை ஒரு வசீகரமான பேச ஒரு சில வார்த்தைகளை போட்டு இங்க கேட்டா அங்க காட்டுறது, அங்க கேட்டா இங்க காட்டுறது, இப்படியே மக்களை திசை திருப்பும் போது இவங்களும் விசில் அடிச்சுட்டே ஆஹ் அண்ணன் இந்த சொல்லிட்டாரு, டேய் இந்த பிரச்சனையை பேசுறா, இந்த பிரச்சனையை ஏன்டா பேசல, ஐயா அண்ணன் வந்து வேற பேசிட்டாரு.
<laughs>
அந்த காலகட்டத்துக்கு எது சம்பந்தம் இல்லமோ அது எல்லாத்தையும் பேசுவார். எதுவுமே இல்லையா பெரியாரை திட்டி விட்டுருவாரு. அதான் நீங்க அடிச்சிட்டு இருக்கீங்க,
எல்லாம் டைவர்ஷன்.
டைவர்ஷன் பண்றது.
பிரச்சனைய விட்டுருங்க.
நடக்கிற அரசியல டைவர்ட் பண்றது.
ஆ டைவர்ஷன் கிங் அவரு. ஏன் இப்படிதான் நீங்க ட்ரோல் மெட்டீரியலா இருந்து தான் இருந்து இருந்து நீங்க வந்து தொடக்கூடிய எல்லா அரசியலும் ட்ரோல் அரசியலா மாறுதுல்ல.
ம், ம்.
எப்பேற்பட்ட இயக்கம் அ புலிகள் இயக்கம். அவங்க நாடுக்காக போராடினாங்க. அவங்களோட அரசியலை எடுத்து திருடுறதுங்கிறது எவ்வளவு கேவலமான செயலுங்க அது. கொஞ்சம் கூட எந்த உடல் உழைப்பும் இல்லாம சீமான் கடைசியா உடல் உழைப்பு செஞ்ச வேலை என்னங்க? ஒரே ஒரு போட்டோ இருக்கும். அவரோட தேர்தலுக்காக அவரு சட்டையில வேர்வை வேர்வை செஞ்சு போட்ட ஒரு போட்டோ, எங்க அண்ணன் எப்படி உழைச்சாரு பார்த்து. மத்தபடி எல்லாமே மேடை பேச்சுகள் மட்டும் தானே. மேடை பேச்சுகள் எப்படி Tamil தேசிய அரசியலை தீர்மானிக்கும்?
ம், ம்.